நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சித்திரை மாதத்திலும் கொளுத்து வெயில்லையும் மாடித்தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, பசுமையாக இருக்குது. இப்போ சித்திரை மாதத்தில் நடவு செய்த செடிகள் கூட நல்ல செழிப்பாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது பாருங்கள், கொத்தவரங்காய் செடி இப்போ நட்டது தான். இது மிளகாய் செடி, நல்லா காய்ப்பு, நிறையா காய்கள் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. கருவேப்பிலை மரமும் ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா செழிப்பமாக தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்திலே மருதாணி செடி, அதுவும் நல்லா இருக்குது. இங்கே கரும்பு, இது வாட்டர் ஆப்பிள். ஓவராலாக நாம் பார்க்குறப்போ இந்த கோடையும் தாங்கி இந்த அளவுக்கு பசுமையாக செடிகள் வளருது அப்படின்னா அதுக்கு நாம் அதுக்கு எடுத்துக்கிற பராமரிப்பு வேலைகள் தான்.
இவ்வளவு வறட்சியும்
தினமும் தண்ணி கொடுக்கறது, இலைகளுக்கு மேலே தினமும் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுறது, அப்படி இவ்வளவு வேலையும் செய்கிறதுனால தான் இது இவ்வளவு பசுமையாக இருக்குது. உரங்கள் நாம் ஆடிப்பட்டத்துக்கு கொடுத்தது மாதிரி கொடுக்காம ஓரளவு திட்டமாக குறைவாக தான் இப்போ கொடுத்துக்கிட்டு வர்றோம். ஏன்னா ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணி செடிகளால் அந்த உரத்தை எடுத்துக்கிட்டு மகசூல் தர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அதனால் செடிகள் பசுமையாக இருந்து இந்த கோடையை தாண்டிருச்சுன்னா அதுக்கப்புறம் நாம் உரம் கொடுத்தோன்னா நல்லா உடனே பிக்கப் ஆகி மகசூல் அதிகரிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்க இதில் பாருங்கள், அப்படியே உருண்டை உருண்டையாக தெரியாதெல்லாம் வாட்டர் ஆப்பிள் செடியில் மறுபடியும் மொட்டுக்கள் எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிள் செடியில் இந்த பாருங்கள் துளிர்கள், நிறைய துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் நம்மளுடைய பராமரிப்பு தான். இது மின்ட்டு துளசி செடி. ஓரளவு குளிர்ச்சியான பிரதேசத்தில் தான் இது நல்லா வரும். சூடமிட்டாய் மாதிரி நமக்கு அது அந்த ஒரு வாசனையையும் உணர்வையும் கொடுக்கும். அது கூட எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே ஸ்ட்ராபெரி செடி, இவ்வளவு கோடையிலையும் இந்த ஸ்ட்ராபெரி செடி இந்த எவ்வளவு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். வெள்ளரிக்காய் செடியில் எவ்வளோ வெள்ளரிக்காய்கள் காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. இது பிஞ்சு வெள்ளரிக்காய் செடி. ஒரு பந்தல் மாதிரி இதுக்கு போட்டு விட்ருக்கோம். இந்த பந்தல்லேருந்து தான் இவ்வளவு காய்கள் தொடர்ந்து காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்குது. பொங்கலுக்கு கரும்பு எடுத்த பிறகு அதே கட்டையிலேருந்து மறுபடியும் கரும்பு வளர்ந்து எவ்வளவு பசுமையாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு இலையில கூட இவ்வளவு வெயிலுக்கு கருகள் ஏற்படலை. கவாத் பண்ணி விட்ட முள்ளு கத்திரிக்காய் செடி நல்லா வளர்ந்து நிறையா காய்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறையா காய்கள் பறிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், பூக்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. இங்கே பிஞ்சு நிறையா காய்கள், பெரிய பெரிய காய்கள்லாம் பறிச்சிருக்கோம்.
தம்பட்டை அவரை இன்னுமே பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. பூக்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். முள்ளு சீத்தால காய்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. இப்போ கூட 3 பழம் எடுத்து வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பிளேட்டில் வச்சுருக்கோம். ஆடிப்பட்டத்துக்கு நடவு செஞ்ச கத்திரிக்காய் செடிகள் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. கொத்து கத்தரி ஒரு கொத்தில் எவ்வளவு காய்கள் இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது இவ்வளோ கோடையிலும். இது இன்னொரு கொத்து கத்திரிக்காய் செடி. காய்கள் பூக்களுமா எவ்வளவு இருக்குது பாருங்கள். கோவக்காய் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒரே இடத்துல எவ்வளவு காய்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நிறையா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பச்சை மிளகாய் செடியில் பழங்கள் எல்லாம் பழுத்திருக்கு. நிறையா மிளகாயும் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி 5-6 செடி இருக்குது தோட்டத்தில். இங்கே ஒரு வெள்ளரிக்காய் செடி, நிறையா பூக்கள் பாருங்கள். பூக்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. பக்கத்தில் இன்னொரு செடி, இதுலேயும் நிறையா பூக்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. செடிக்குள்ளே நிறையா பிஞ்சுகள் விட்டுருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பு வெண்டைக்காய் செடி. ஒரே செடியில் எத்தனை காய்கள் இருக்குது பாருங்கள். இனிமே கூட மேலே மொட்டுகள் இருக்குது, காய்க்கும். பக்கத்துலேயே டிராகன் ஃப்ரூட் செடி கவாத் பண்ணி விட்ருக்கோம். அதுக்கப்புறம் நிறையா புதுசாக பிரான்ச்சஸ் எல்லாம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. கொய்யா செடியில் நிறையா பிஞ்சுகள் இருக்குது. ஒவ்வொரு பழமும் இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கூட பறிச்சுக்கலாம். பார்க்குற பறிக்க முடியல. அப்புறம் கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்படியே போனோன்னா இந்த பக்கம் இன்னொரு டிராகன் ஃப்ரூட் செடி இருக்குது. இதுவும் பாருங்கள், இப்போ தான் புதுசாக பிரான்ச்சஸ் விட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் எல்லாமே மொட்டுக்கள் வச்சிரும். இது இன்னொரு வெள்ளரிக்காய் செடி, ரொம்ப தூரத்துக்கு போகுது. நிறையா சின்ன சின்ன பிஞ்சுகள் இப்போ தான் விட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி நிறையா பிஞ்சுகள் அங்கே இங்கே செடிங்களுக்குள்ளே இருக்குது. மல்பெரி வெயிலுக்கு சில மல்பெரி அப்படியே காஞ்சு போயிருச்சு பாருங்கள். எவ்வளோ கொத்தாக இருக்குது ஒரு இடத்துல. ஆனால் வெயில் தாங்காமல் எல்லாம் காஞ்சு காஞ்சு போயிட்டு இருக்குது. நிறையா பழுத்திருக்கு மல்பெரி.
அடுத்து இது சாத்துக்குடி செடி. சாத்துக்குடியிலையும் நிறையா பிஞ்சுகள் வச்சுது. ஆனால் பெருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வெயில் தாங்காமல் நிறைய பிஞ்சுகள் வந்து கீழே கொட்டிருச்சு. இப்போ இருக்கக்கூடிய பிஞ்சுகள்லாம் அதெல்லாம் நல்லா பெருசாகிட்டு வருது. தூரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா பிஞ்சுகள் காய் இருக்குது. போன வருஷம் அளவுக்கு இல்லை இந்த வருஷம். பிஞ்சுகள்லாம் கீழே நிறையா கொட்டிடுச்சு. இந்த பச்சை வெண்டைக்காய் செடியையும் காய்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பாவக்காய் கொடியில் தொடர்ந்து எவ்வளவு பிஞ்சுகள் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நூலில் மணி கோர்த்த மாதிரி இருக்குது. இங்கே தக்காளி ஒரே செடியில் எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்கு தக்காளி நல்லா. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இங்கே ஷேட் நெட்டுக்குள்ளே இருக்குது, பார்க்கலாம். பக்கத்துலேயே காந்தாரி மிளகாய் 2-3 செடி இருக்குது, எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு வெள்ளரிக்காய் பாருங்கள், காய் வெள்ளரின்னு இதை வாங்கினேன். ஆர்கே பட்டறையிலேருந்து தான் விதை வாங்கினேன். ஆனால் காய் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் காய்க்குது. சரி பரவாயில்ல, இது கடைசியில் எப்படி பழுக்குதுன்னு பார்க்கலான்னு இப்போ விதையை எடுக்கிறதுக்காக விட்டு வச்சுருக்கோம். பார்த்த தக்காளி செடிக்கு அப்புறம் நடவு செய்த தக்காளி செடிகள் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோஸ் செடியில் துளிர்கள் விட்டுருக்கு. இவ்வளவு வெயில்லையும் துளிர்கள் விட்டு பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்குது. எவ்வளவு பூக்கள்னு அடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது முட்டைக்கோஸ் செடி. இன்னும் கோஸே வைக்கலை. 2-3 செடி இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். இது ஒரு செடி மட்டும் ஷேடு நெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இப்போ தான் உள்ளே பாருங்கள் கோஸ் வைக்க ஆரம்பிக்குது. இப்போ பூவோடு பார்த்த தக்காளி செடிகளுக்கு அடுத்து நடவு செய்த தக்காளி செடிகள் இன்னும் பூ வரலை. இங்கேயும் இருக்குது பாருங்கள். இப்போ தான் பாருங்கள் ஒரு மொட்டு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நடவு செய்த தக்காளி செடிகள் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தக்காளி நடவு செய்துக்கிட்டு இருந்தோன்னா நம்ம தோட்டத்திலேருந்தே வீட்டுக்கு தேவையான தக்காளி கிடச்சி போயிடும். கீரை வகைகளை பார்த்தோன்னா இது பாருங்கள், சிகப்பு பசலைக்கீரை ரொம்ப சத்து மிகுந்தது. பக்கத்திலே பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளவு செழிப்பாக எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வல்லாரை கீரை, பூக்கள் கூட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கீரைகள் நிறைய கீரை வர்றதுனால எந்த கீரையை பறிக்கிறது எந்த கீரையை விடுறதுன்னு தெரியாமல் தான் பூக்கள் பூக்கிற அளவுக்கு விட்டு வச்சிட்டோம். ஒரே ஒரு சாரணக்கீரை செடி எவ்வளவு பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளவு தூரத்துக்கு. இது ஒன்றே போதும் போல் இருக்குது ஒரு வீட்டுக்கு பறித்து கூட்டு வைக்கிறதுக்கு. இதை பறிச்சுட்டு காட்டுறேன்.
இந்த சாரணக்கீரையை வேரோடு பறிச்சாச்சு. இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் வேர், இவ்வளோதான் வேர். செடியை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் 4 அடி உயரத்துக்கு இருக்கும் போல் இருக்குது கீரை. எவ்வளோ இருக்குது. இவ்வளவும் நமக்கு மாடி தோட்டத்திலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். அடீனியம் எவ்வளவு அழகாக அருமையான கலரில் பூத்திருக்கு. இந்த செடி இந்த கலரில் பூ பூக்குது. இதில் இன்னொரு கலர்லேயும் பூ பூக்கும். ஆனால் இந்த செடியிலேருந்து நாம் எடுத்த விதை வெள்ளை கலரில் பூ பூக்குது. பாலக்கீரை இருக்குது பாருங்கள், பறித்து எடுத்துக்குவோம். இல்லாட்டி ரொம்ப முத்தலாகிடும். இதுதான் சரியான பதம். ரொம்ப அருமையான கீரை, அலாதியான டேஸ்ட் இது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். பாலக்கீரையும் பறித்து எடுத்துட்டோம். இது இன்னொரு அடீனியம் செடி. பூக்கள் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். டார்க்கு பிங்க் கலரும் ஒயிட் கலரும் சேர்ந்தது. 10 வருஷமாக இது எங்கள் வீட்டில் இருக்குது. தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த செடி. இது பாருங்கள், இது ஆர்னமெண்டல் வாழை செடி. செடியே 5 அடி உயரம்தான் இருக்கும். இந்த பூவு ரொம்ப சின்ன பூவு, நம்ம கை பெருசு தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு வாசலில் வச்சுருக்கோம். இது சித்தரத்தை பூவு. எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். சித்தரத்தை ஒரு சிறந்த மூலிகை. அது தண்டு மண்ணுக்கு அடியில் இருக்கிறத எடுத்து தான் நாம் மருந்தாக பயன்படுத்தணும். இஞ்சி மாதிரி இருக்கும். இது சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி எல்லாத்தையும் போக்கக்கூடியது. இதையும் நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப காலமாக இது எங்கள் வீட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிகப்பு கலர் இக்ஸோரா. இதுவும் நிறையா மருத்துவ குணம் வாய்ந்தது. கோயில்களில் மாலையெல்லாம் கட்டி போடக்கூடியது. ரொம்ப பெரிய செடி எங்கள் வீட்டில். இதுவும் தொடர்ந்து பூத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. இது மஞ்சள் கனகாமரம். எங்கள் தோட்டத்தில் மஞ்சள் கனகாமரம், ஆரஞ்சு, சிகப்பு கனகாமரம் 3 இருக்குது. இது பாருங்கள் கிருஷ்ண கமலம். இப்போ இது ஒரு கொடி வகை. இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மாடி வரைக்கும் பூத்துருக்கு. இது இன்னொரு அடீனியம். இதில் 2 கலரில் பூக்கள் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இது மஞ்சள் கலர் இட்லி பூ. கவாத் பண்ணி விட்டு தண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சு பூக்கள் நல்லா பூத்துக்கிட்டு வருது. இதுவும் எங்கள் தோட்டத்தில் 4-5 வருஷமாக இந்த பூவும் இருந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளவு கோடையிலும் எங்கள் வீட்டில் பாருங்கள் ரோஸு. இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸு. அடுத்து மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடியில் எவ்வளோ மொட்டுக்கள், ஒரு போகம் பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த போகம் இது வந்து மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருக்கு. இது பக்கத்துலேயே இது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லிகைப்பூ ஒரு குச்சி இது இப்போ தான் வாங்கி வச்சோம். அதுவும் நல்லா துளிர் எடுத்து மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து 7 டேஸ் ரோஸு. எவ்வளோ பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செண்பக செடி. பூக்கள் எவ்வளவு பூக்கள் இருக்குது பாருங்கள். மாடிக்கு வந்தாலே வாசனை அப்படியே மூக்கை துளைக்கும். ரொம்ப நல்லா பூத்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இதை பறித்து மாலையாக கட்டி கோவிலில் கொண்டு போய் சாமிக்கு போட சொல்லி கொடுப்போம் அடிக்கடி. இந்த பூக்கள் தொட்டியில் தான், இந்த செடியை தொட்டியில் தான் வச்சுருக்கோம். தொட்டிலே இவ்வளோ பூக்கள் கொடுக்குது. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய செண்பக மரம் கூட இருக்குது, 30 அடி உயரம். அதிலேருந்து நிறையா பூக்கள் எங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இப்படி தான் மாலை கட்டி நாங்கள் கோயிலுக்கு கொடுப்போம். அடுத்து இது பார்த்திங்கன்னாக்கா மாடிப்படியில் இருக்குது சந்தன முல்லை. ஒயிட் ரோஸ் பூக்களும் நிறையா பூத்துக்கிட்டு இருக்குது. அடுத்து எங்கள் வீட்டில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னாக்கா இந்த பாரிஜாதம் பூவு 6 அடி உயரத்துக்கு இந்த மரம் மாதிரி இருக்குது. ஒவ்வொரு நாளும் 10 பூ 15 பூ தொடர்ந்து பறிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது தெய்வீக மலர். இங்கே மேலோகத்திலிருந்து கிருஷ்ணரோடு சேர்ந்து இதுவும் பூமிக்கு வந்ததாக சொல்லுவாங்க. அருமையான வாசம், காய காய வாசம் அடிக்கும். இதுவும் எங்கள் வீட்டுக்கு தோட்டத்துக்கு ஒரு கிஃப்ட்டு தான். தொடர்ந்து பூத்துக்கிட்டு இருக்குது. இதுவும் ஒரு 7-8 வருஷமாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. இந்த மாதிரி கோடையிலும் பசுமை மாறாமல் பூக்களும் காய்களும் பழங்களுமா எங்கள் தோட்டம் பூத்து காய்த்து குலுங்குது. இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.